தமிழக அரசை கண்டித்து போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பாக கோவை சாய்பாபா காலனி அருகே மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள தமிழ்நாடு போக்குவரத்து கழக அலுவலகம் முன்பு தமிழக அரசை கண்டித்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். தமிழக அரசு ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களின் பஞ்சப்படியை நீதிமன்ற உத்தரவுப்படி வழங்க வேண்டும், அரசு ஊழியர்களைப் போல் மருத்துவ காப்பீடு திட்டம் உருவாக்க வேண்டும், 2013 ஒப்பந்த உயர்வு 40% மீதி தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், பணியின் போது இறந்த தொழிலாளர்களின் குடும்ப நல நிதியை உடனடியாக வழங்க வேண்டும், 2016 ஒப்பந்தப்படி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் ஸ்ட்ரெஸ் உடனடியாக வழங்க வேண்டும், STERPS உடனடியாக வழங்க வேண்டும், பணியின் போது ஒப்படைப்பு செய்த ETF விடுப்புக்கான தொகையை வழக்கு தொடுத்ததுடன் பெற வேண்டும் என்ற நிலைமை மாற்ற வேண்டும், பணியின் போது இறந்த தொழிலாளர்களின் குடும்ப வாரிசுக்கு வேலை வழங்க வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கட்ட மாட்டாரா? யாரு கட்ட வேண்டும்? நீங்க தான் கட்ட வேண்டும், தொழிலாளி தான் கட்ட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். கொடுக்கிறதுக்கு இல்ல. எவ்வளவு கிடைக்குது நமக்கு பென்ஷன்? 6000 ரூபாய், 7000 ரூபாய், 8000 ரூபாய் தான் பென்ஷன் கிடைக்குது. நடத்தி சொல்லுகிறோம் என்று சொல்லுகிற போது பேச்சுவார்த்தைக்கு அழைக்காமல் அவர்களாகவே இறுதி முடி போன மாதம் 30ஆம் தேதிக்குள்ள நீ கட்டவில்லை என்றால் உங்களுக்கு குடும்ப பென்ஷன் வாங்குறவங்க இருக்கிறாங்க. துடியலூர் பக்கத்து வெள்ளக்கண ரோட்ல குடியிருக்கிறாங்க. நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கலாம். 2814 ரூபாய் வருது. வாங்கி இறந்து போன தொழிலாளியுடைய மனைவி குடும்ப பென்ஷன் வாங்குகிறது 2814. இதுல 2022 இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அரியர்ஸ் பிடிப்பார் இல்லையா? இப்படிப்பட்ட கேடுகட்ட ஒரு அரசும் நிர்வாகமும் இருக்கிற போது நாம் நம்மளை கூப்பிட்டு பேசியிருந்தால் இதெல்லாம் சொல்லியிருக்க முடியும், பென்ஷனை பற்றி சொல்லியிருக்க முடியும், டிஏ பற்றி சொல்லியிருக்க முடியும். இவ்வளவு குறைவாக பென்ஷன் வாங்குற யாரு? ஸ்டாலின் அவர்கள் என்ன இந்தியாவிலேயே நம்பர் 1 முதல்வரா?
அதனால அவங்கள போய் நாம தவறு சொல்லி எந்த வாய்ப்பும் இல்லை. அதனால அவங்கள வந்து ஜனநாயக ரீதியில் நாம குறுக்கு கேள்வி கேட்டு அவங்கள வற்புறுத்தி அவங்கள கோபப்படுத்தி அனுப்புறதுனால நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. அவங்க செய்யற கடமை செய்வாங்க. ஆனால் அது தடுக்கப்படும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியாது அவங்களுக்கு. இந்தியா முழுவதும் இருக்கிற சாரி பத்திரிகைகளை தவிர அனைத்து பத்திரிகைகளும் மத்திய அரசாங்கத்தால், பிஜேபியால், மோடியால் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் நாம் பார்த்து கொண்டு அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டு நம்முடைய போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம்.
பி. செல்வராஜன், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் அமைப்பினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஏற்கனவே போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு 103 மாத காலமாக உயர்த்தி வழங்க வேண்டிய பஞ்சப்படி உயர்வு வழங்காததை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. அந்த அடிப்படையில் இங்கேயும் இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு தொடங்கி இருக்கிறோம். இந்த அரசு பதவிக்கு வரும்போது தேர்தல் நேரத்தில் இன்றைக்கு முதல்வராக இருக்கக்கூடியவர் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் கடந்த அரசு கொடுக்காது, நான் வருவேன், வந்தவுடன் 100 நாட்களிலே உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பேன், உங்களுடைய டிஏவை கொடுப்பேன் என்று பரப்புரையிலே சொன்னார். ஆனால் இன்றைக்கு 3 வருடங்கள் முடிந்த நிலையிலும் கூட போக்குவரத்து தொழிலாளிகள் கவனம் மட்டும் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. 103 மாதங்களாக 2016 ஜனவரியில இருந்து இன்றைக்கு பஞ்சப்படி உயராமல் பழைய பஞ்சப்படிக்கே எங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான விலைவாசி உயர்வு அனைத்து துறைகளிலும். கடந்த மாதம் கூட இபியில் ஓய்வு பெற்ற மின்சார ஊழியர்கள் ஓய்வு பெற்ற அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு பஞ்சப்படி உயர்த்தப்பட்ட 50% கொடுக்கப்பட்டது. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வழக்கில் நீதிமன்றத்தில் இருக்கிற போது அரசு சார்பாக நீதிமன்றத்திலே போக்குவரத்து தொழிலாளியினுடைய ஓய்வூதியத்திற்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லை, ஓய்வூதியம் மட்டும்தான் கொடுப்போம், பஞ்சப்படி கொடுப்பது அரசினுடைய உரிமை, அது அவருடைய உரிமையாக கேட்க முடியாது என்று நீதிமன்றத்தில் சொல்லுகின்ற ஒரு வெட்கக்கேடான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறது. நிறைய வழக்குகள் அரசை எதிர்த்து போட்டு நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தும் கூட நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள். 2022 நவம்பர்ல இருந்து ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு இன்றைக்கு வரைக்கும் எந்த பணப்பலனும் வழங்கப்படவில்லை. கிட்டத்தட்ட 2009 இருந்து இறந்த தொழிலாளிகளுக்கான வாரிசு வேலை என்பது 2009 இருந்து கொடுக்கப்படாமல் இருக்கிறது. போக்குவரத்து கழகங்கள் நிரந்தரமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு அத்தக்கூலிகளை எடுத்து போக்குவரத்து கழகங்கள் நடத்தக்கூடிய மிக கேவலமான ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு இந்த தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆக பொதுத்துறையை பாதுகாக்கும் என்று சொல்லுகின்ற அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையிலே தான் இன்றைக்கு அரசு இருக்கிறது. சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினர்கள் மார்க்சிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், காங்கிரஸை சார்ந்தவர்கள், இன்ன பிறர்கள் எல்லாம் போக்குவரத்து தொழிலாளிகளுடைய கோரிக்கை எழுப்பியும் கூட சட்டமன்றத்திலே சபாநாயகர் போக்குவரத்து தொழிலாளிகள் எந்த போராட்டம் இல்லாமல் அமைதியாக பணி செய்து கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அப்பட்டமான ஒரு பொய்யை சபாநாயகர் அவர்கள் சட்டமன்றத்திலே சொல்லுகிறார். அமைச்சர் அதற்குண்டான எந்த பதிலும் சொல்லை. இதர துறை அமைச்சர்கள் எல்லாம் அவருடைய துறை சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கும் போது போக்குவரத்து துறை மட்டும் போக்குவரத்து அமைச்சர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பல ஒப்பந்தங்கள் ஏற்பட்டும் கூட எங்களுடைய அந்த பஞ்சப்படி கோரிக்கை என்பது இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். எதிர்வரும் 28, 29 திருநெல்வேலியிலே நடக்கின்ற எங்களுடைய மாநில குழு கூட்டத்தில் அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். 2000 ஆண்டுகள் போராடி மன்னராட்சி ஒழித்தோம். 200 ஆண்டுகள் போராடி பிரிட்டிஷ் கவர்மெண்டினுடைய அடிமை ஆட்சி ஒழித்தோம். பல்வேறு இன்னல்களுக்கிடையில் பல உயிர் தியாகங்கள் செய்து அந்த உரிமையை பெற்றோம். அதே நிலைமை போக்குவரத்தில் ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு ஏற்படும் ஆயின் எத்தனை உயிர்கள் கொடுத்தாலும் கொடுத்து இந்த உரிமையை மீட்பதற்கு போக்குவரத்து தொழிலாளிகள் தயாராக இருக்கிறார்கள் என்று இந்த அமைப்பின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.